தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் எம்பி பாஜகவில் இணைகின்றார். காங்கிரஸ் எம்பி பாஜகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் கட்சி எம்பி ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறார். திருவனந்தபுரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சசி தரூர். இவர் முன்னாள் மத்திய அமைச்சர், ஐநா சபையில் துணைச் செயலாளராக பணியாற்றியவர். நடைபெற்று முடிந்த காங்கிரஸ் கட்சி தேர்தலில் நேரு குடும்பம் நிறுத்திய மல்லிகார்ஜுன் கார்கேயை எதிர்த்து இவர் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். நேரு குடும்பம் நிறுத்திய வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டதால் நேரு குடும்பத்தின் பகைக்கு உள்ளானார். அதாவது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோருடைய கோபத்துக்கு உள்ளானார். சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுள்ளார். தற்பொழுது சசி தரூர் காங்கிரஸ் கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்வது கிடையாது. காங்கிரஸ் கட்சி தொண்டர்களிடம் நெருக்கம் காண்பிப்பதும் கிடையாது. பாஜக தொண்டர்களிடம் நெருக்கம் காண்பிக்கிறார். நேற்றைய தினம் நரேந்திர மோடி திருவனந்தபுரம் வந்தார். அவரை வரவேற்று அவரை சந்தித்து உரையாடினார். இது காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சசி தரூர் பாஜகவில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. கேரளாவில் இன்னும் 2 மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி கேரள மாநில காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் சசி தரூர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணையப் போவது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. ஏற்கனவே பாஜக கேரளாவில் காலூன்ற துடிக்கிறது. தற்பொழுது காங்கிரஸ் மூத்த தலைவர்களை காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன் பக்கம் இழுத்து வருகிறது.